பெண்ணிடம் அத்துமீறிய விவகாரத்தில் தலைமறைவாகியிருக்கிறார் அமர் பிரசாத்தும் கஸ்தூரியும். இந்த இரண்டு பேர் கொண்ட கும்பலை பிடிப்பதற்கு தனிப்படை அமைத்து போலீசார் வலைவீசி தேடி வருகிறார்கள். இதெல்லாம் வந்து இந்த மானஸ்த annamalaiக்கு தெரியுமா இல்லையா? எங்கேயாவது போய் என்ன சொல்றது, எங்கேயாவது ஆஹ் இந்த சோத்து சட்டிக்குள்ள தலைகளே விட்டு ஒளிஞ்சிருக்கானா இந்த annamalai அப்படின்னு தெரியல. இல்ல யாருக்கு பல்லுபடாமல் பக்குவமாக செய்து கொண்டிருக்கிறான் annamalai அப்படின்னு தெரியல. எல்லாம் கெட்ட வார்த்தை இல்லைன்னு annamalai சொல்லிட்டாப்புல, அதனால கண்ணிய குறைவான வார்த்தை இல்லை அப்படின்னு annamalai சொல்லிட்டாப்புல. நானும் கண்ணிய குறைவான வார்த்தையை பேசல. பல்லுபடாம பக்குவமா பண்றது அப்படின்னா annamalai மொழியில வந்து மாட்டுக்கு வந்து பால் பீச்சுவது அப்படிங்கிறது தான் அர்த்தமா. அதனால annamalai அந்த மாதிரி எங்க பல்லுபடாம பக்குவமா பண்ணிட்டு இருக்கிறாப்புல அப்படின்னு தெரியல. ஐ மீன் மாட்டுக்கு பால் கறக்கிறார் அப்படின்னு தெரியல. கடைசி என்னையும் இப்படி பேச வச்சிட்டீங்களாடா. சரி போங்க, இன்னைக்கு விஷயத்துக்கு நம்ம வருவோம். இப்படி பொறுக்கித்தனமாக ஒரு பெண்ணின் மீது அத்துமீறி அந்த பெண்ணினுடைய வீட்டிற்குள் புகுந்து அத்துமீறி அராஜகம் செய்த இந்த annamalaiயுடைய வலது கை இடது கை இந்த கை அப்படின்னு சொல்லி கொண்டு சுத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த amar prasad தலைமறைவாகி இருக்கிறாப்ல. கஸ்தூரியும் தலைமறைவாகி இருக்கிறார். இந்த தனிப்படை போலீசார் அவர்களை வலைவீசி தேடிக்கொண்டிருக்கிறார்கள் என்பதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க இருக்கிறோம். வீடியோவுக்குள் சொல்வோம், முழுமையாக இந்த வீடியோவை பாருங்கள். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்த அத்துணை சொந்தங்களுக்கும் நன்றி. Tamil Kelviயை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் பரிந்துரைங்க. அது எங்களுக்கு நீங்க தரக்கூடிய பெரிய சப்போர்ட் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா ஒரு பெரிய சிக்கல்கள் இன்னல்களுக்கு மத்தியில் நாங்கள் வந்து களத்துல இருந்து போராடிட்டு இருக்கிறோம். நீங்க தரக்கூடிய ஒரு சப்ஸ்கிரைப் அப்படிங்கிறது எங்களுக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டா இருக்கும். நன்றி. இது வந்து சொந்த கட்சி பெண்ணிடமே அத்துமீறி இருக்கிறாங்க. இப்போ இந்த பிரச்சனை ஏன்னா, ஒரு இப்போ மோடி வந்தார்ல தமிழ்நாட்டுக்கு, அதுக்கு ஆள் சேர்க்கறதுல வந்த சண்டைங்க. அதுல ஏதோ எல்லாம் டப்பு பிரச்சனை தான், வேற என்ன கொள்கை சண்டையா போட போறாங்க, ஒன்றும் கிடையாது. காசு விவகாரத்துல சண்டை. என்ன சண்டை? சொந்த கட்சி பெண்ணின் வீட்டிற்குள் புகுந்து அத்துமீறி இருக்கானுங்க இந்த அழைக்க பயலுக. கோட்டூர்புரம் பாரதி அவென்யூ பகுதியைச் சேர்ந்தவர் ஆண்டாள், சரியா? இவங்க வந்து பாரதிய ஜனதா கட்சியுடைய மாவட்ட துணைத் தலைவராக பதவியில இருக்கிறார். பாஜகவை சேர்ந்த பெண்களுக்கே பாதுகாப்பு இல்லை. நீங்க நீங்க பாஜக காரனால அதுக்கு சொல்றேன். இப்ப நம்ம பத்தொன்பதாம் தேதி பிரதமர் சென்னை வந்தார் இல்லையா, இதுல ஆட்களை கூட்டிட்டு போறதுல சண்டை வந்திருக்கு. யாருக்கும்? இந்த ஆண்டாள் என்பவருக்கும் பாஜகவை சேர்ந்த மாவட்ட பொறுப்பில் இருக்கக்கூடிய ஆண்டாள் என்ற பெண்மணிக்கும் நிவேதா என்பவருக்கும் இடையில பிரச்சனை வந்திருக்கு. இந்த பிரச்சனை ஒரு ரெண்டு நாளா போயிருக்குது. பிரச்சனை மீன்ஸ் என்ன, காசு கொடுத்துருப்பாங்க, இந்த காசை கொடுத்து கூட்டு வர்றதுல இருக்கிற சண்டை. இருபத்தோராம் தேதி நைட்டு இந்த மாநில நிர்வாகி amar prasad, அமர் பிரசாத்தோட கார் ஓட்டுநர் ஸ்ரீதர், அப்புறம் பாஜக மகளிர் அணியை சேர்ந்த நிவேதா, Kasthuri, இன்னும் சில அடையாளம் தெரியாத நபர்கள் இந்த ஆண்டாள் வீட்டுக்குள்ள நுழைஞ்சிருக்கிறாங்க. நுழைந்து ஆண்டாளையும் அங்க இருக்கக்கூடிய தேவி, தேவிங்கிறவங்க ஆண்டாளோட அக்கா, ரெண்டு பேரையும் அட்டி பிரி பிரின்னு பிரிச்சிருக்கிறாங்க. பிரிச்சு விட்டு என்ன கேட்டிருக்கானுங்கன்னா, amar prasad கொடுத்த காசு எங்க, அதுல எங்களுக்கும் பங்கு கொடு அப்படின்னு சண்டை போட்டிருக்கிறாங்க. ஊடகங்கள்ல அந்த செய்தி வெளியாகி இருக்கிறது, பதிவாகி இருக்கிறது. போய் அடிச்சு டேய் காசை குடுறா அப்படின்னு கேட்டுட்டு வெளியில சொன்னேன்னா கொன்னு கொலை பண்ணி போடுவான் அப்படின்னு கொலை மிரட்டல் விடுத்ததோட amar prasad கொடுத்த காசில் எங்களுக்கும் பங்கு கொடுன்னு சண்டை போட்டிருக்கானுங்க. amar prasad தான் உங்களை போட்டு அட்டி பிரிக்க சொன்னாருன்னு சொல்லியிருக்கானுங்க. இப்போ பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த அந்த மாவட்ட நிர்வாகி போய் காவல்துறையில amar prasad, Kasthuri உள்ளிட்டவர்களின் மீது புகார் அளித்திருக்கிறார். இப்போ புகார் அளித்த உடனே இந்த amar prasad ஓடி ஒளிஞ்சாச்சு, தலைமறைவு. இப்போ இந்த பீஸை பிடிக்கிறதுக்கு எவ்வளவு எட்டு பிரிவுகளின் கீழ் வழக்கு, வன்கொடுமை தடுப்பு சட்டம் உள்ளிட்ட வன்கொடுமை சட்டம் உள்ளிட்ட எட்டு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு ஒன்பது தனிப்படை போலீசார், ம் ஒரு பெரிய இவர் இல்ல, இவரை பிடிக்கிறதுக்கு இப்போ ஒன்பது தனிப்படை அமைச்சு இப்போ தேடிக்கிட்டு இருக்காங்க. நான் என்ன சொல்றேன், நீ தான் ரொம்ப வீரனாச்ச, மாவீரனாச்ச, யோக்கிய சிகாமணியாச்ச, வந்து சரண்டர் அடைய வேண்டியதானப்பா, சரண்டர் அடைய வேண்டியதானே? கிடையாது, பயம். ஏற்கனவே ஜெயிலில் இருக்கும்போது எனக்கு பிபி இருக்கு, சுகர் இருக்கு, என்னைய விட்டுருங்கன்னு அழுது பிடிச்சி தான் என்ன செஞ்ச, ஜாமீன் கேட்டு வெளியில வந்தேன். வெளியில வந்த உடனே வாய் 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 வாய்க்கு மட்டும் குறைச்சலே கிடையாது. நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, நான் வேற யாரையும் பேசும்போது இப்பெல்லாம் கண்ணிய குறைவா பேசுறது, அந்த annamalai இவங்களெல்லாம் பேசும்போது ஒரு வழி இல்லை. ஏன்னா அவங்களுக்கு புரியிற லாங்குவேஜ் தான் நம்ம பேச வேண்டியிருக்குது. நான் ரொம்ப கண்ணியமாகவும் நிதானமாகவும் பேசக்கூடியன்னு எல்லாருக்கும் தெரியும். இவங்ககிட்ட வேற என்ன லாங்குவேஜ்ல பேசுறது? பத்திரிகையாளர்களை கேவலமாக பேசுறான் இல்லையா, சொந்த கட்சி பெண்கள்கிட்ட அத்துமீறான், இவங்கள்ட்ட என்ன மரியாதை கொடுக்க வேண்டியிருக்குது? இப்படிதான் பேச வேண்டியிருக்குது. சரி, இப்ப இதை கூடுதலா ஒரு செய்தி, நீங்க அந்த வீடியோவோட லிங்கை வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், நீங்க அதை பாருங்க. இந்த அமர் பிரசாத்கிட்ட செய்தியாளர்கள் கேட்கிறார்கள், ஐயா இந்த ராமர் கோயில் திறப்பு விழாவெல்லாம் பற்றி பேசுகின்ற பொழுது திருமாவளவன் அவர்கள் ஒரு விமர்சனம் வைக்கிறார். அந்த விமர்சனத்தை சுட்டிக்காட்டி செய்தியாளர்கள் ஒரு கேள்வி எழுப்புகிறார்கள். ஆனா செய்தியாளர்கள்ட்டையும் நான் தயவு செய்து அன்போடு கேட்கிறேன், அவன் ஏன் உங்க நம்மளையெல்லாம் வந்து உங்களைன்னு கூட சொல்ல, நம்மளேன்னு சொல்றேன், ஏன்னா நானும் உங்களில் ஒருவன் அப்படின்னு நினைச்சு உரிமையோட பேசுறேன். அவன் தான் மானங்கெட்ட கேள்வி கேட்கானே, அறிவில்லாம பேசுறானே, பொய்யா சொல்றானோல. இந்த annamalai யும் இந்த கூட்டமும் annamalai யிட்ட போய் பேட்டி எடுக்கிறதே அவமானம். ஏன்னா வேற வழி இல்லை, அவனை மாநில தலைவரா போட்டாங்க பாஜகலேருந்து, அதனால நீங்க அவன்கிட்ட போய் மைக் நீட்டுறீங்க. சரியா? நான் பாருங்க அவர் அவர்னு எவ்வளவு ஒரு அழகா பேசிட்டு இருந்தோம், இப்ப என்னை அவன் இவனு பேச வச்சுட்டீங்களா தம்பி annamalai? உங்களால வந்தது. நீங்க என்னைக்கு பத்திரிகையாளர்களை இழிவா பேசினீர்களோ அன்னைக்கு உங்கள் மீது இருந்த மரியாதை போச்சு. நான் அவன் இவன் பேச ஆரம்பிச்சிட்டேன். இனி அப்படித்தான் பேசுவேன், வேற வழி இல்லை. நீங்க திருந்தாத வரைக்கும் அவன் இவன். இன்னும் நீங்க கீழே போனீங்கன்னா இன்னும் இன்னும் வேற மாதிரியான வார்த்தையெல்லாம் வரும். சரியா? சரி விட்டுருங்க, அதை விட்டுருவோம். இப்போ இந்த annamalai annamalai ட்ட போய் பேட்டி எடுக்கிறதே அவமானம். அவன் ஒரு ஆளுன்ட்டு நீங்க அவன்கிட்ட போய் மைக்க நீட்டுறீங்க. ம் இப்போ அவனே ஒரு ஆள் இல்லை, நீங்க அவனுக்கு ஒரு வலதுகை இடதுகைன்னு பக்கத்துல உட்காந்துருக்க amar prasad என்ன சுதந்திர போராட்ட தியாகியா? தமிழ்நாடு அரசியலுக்கும் அமர் பிரசாத்துக்கு என்ன சம்மந்தம்? அவனுக்கு என்ன இளவு தெரியும்? தமிழ்நாட்டு அரசியல் பத்தி அவனுக்கு என்ன தெரியும்னு எனக்கு புரியல. அவன் ஒரு ஆளுன்ட்டு அவன் முன்னாடி ஒரு பத்து மைக்கை போடுறீங்க. எப்ப எல்லாரும் திருந்த போறீங்க? நீங்க போய் மைக்கை போடுறீங்க, அவன் கண்ணா பண்ணான்னு எதையாவது திட்டுறான். முனைவர் தொல் திருமாவளவன் அவர்களை பற்றி பேசுவதற்கு இவனுக்கு என்ன தகுதி இருக்குன்னு நான் கேட்கிறேன். டேய், அவர் படிச்ச ப புத்தகத்துல பத்துல ஒரு புக்கு படிச்சிருப்பியாடா நீ? அவர் படிச்ச புத்தகத்தோட பேஜ்ல ஏதாவது ரெண்டு பேஜை படிச்சிருப்பியா நீ? அவருடைய ஆற்றல் என்ன தெரியுமா? அவருடைய அரசியல் வாழ்வு என்ன தெரியுமா? அவர் படித்து மீனாட்சிபுரம் மதமாற்றத்தை மையமாக வைத்து அவர் அவர் போய் களத்துல நின்று படித்து பிஹெச்டி பட்டம் வாங்கியவர், முனைவர் பட்டம் வாங்கியவர். உங்க பிரதமர் மாதிரி இல்லை, உங்க தலைவர் மாதிரி இல்லை, படிச்ச பட்டத்தை இன்னும் காட்டாம ஊரை ஏமாத்திட்டு சுத்தல, படித்து பட்டம் வாங்கியவர், பிஹெச்டி பட்டம் வாங்கியவர். அவர்கிட்ட போய் கேட்கறாங்க, திருமாவளவன் இப்படி சொல்லியிருக்காரு. அவன் சொல்றான், திருமாவளவனா யாரு எனக்கு தெரியாதே. நீங்க அந்த வீடியோவை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கிறேன், Tamil Kelvi ட்விட்டர் பேஜில் போட்டு நீங்க பாத்துக்கங்க. திருமாவளவனா யாரு எனக்கு தெரியாது. ஆ, உனக்கு தெரியாதுல்ல, ஏன்னா இவர் பெரிய ஐரோப்பியா, இவர் ஐநா சபை அதிபர், அமெரிக்க அதிபர். திருமாவளவன் யார் என்று நாளை திருச்சி சொல்லும். திருச்சியில ஜனநாயகம் வெல்லும் அப்படின்னு ஒரு மாநாடு நடத்துறார் திருமாவளவன், சரியா? அங்க போய் அவர் பேசுறத கேளு, உனக்கு புரிஞ்சும் தொலையாது. ஏன்னா அவர் பேசுறது மேம்பட்ட தத்துவங்களை பேசுவார், மார்க்ஸை பேசுவார், லெனினை பேசுவார், அம்பேத்கரை பேசுவார், பெரியாரை பேசுவார், வள்ளலாரை பேசுவார், ஐயா வைகுந்தரை பேசுவார். உனக்கு தெரிஞ்சதெல்லாம் என்னது? ஆடியோ, வீடியோ, ஆபாசம், இதுதான் உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு இது எப்படி புரியும்? புரியாது. திருமாவளவன் யார் அப்படின்னு கேட்க நான் இன்னைக்கு திருமாவளவன் யாருன்னு கேட்டேன்ல, இந்த இப்போ அவர் இப்படி தலைமறைவெல்லாம் ஆக மாட்டார், ஓடி ஒளிய மாட்டார். இன்னைக்கு நீ ஏன் ஓடி ஒளிஞ்சிருக்கிற, தலைமறைவாகி இருக்கிற? ஏன்னா நாலு நாள் லீவு, தைப்பூசம் இன்னைக்கு லீவு, நாளைக்கு குடியரசு தினம், சனி ஞாயிறு பிடிச்சா நாலு நாள் களி திங்கணும் இல்லையா? ஜாமீன் உடனே கிடைக்குமான்னு தெரியல. அதுவும் இது வன்கொடுமை சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள் இல்லையா? பேச்சை குறைக்கணும், நியாயமா பேசு. நான் என்ன சொல்றேன், எதிர்கட்சிகள் பேசவே கூடாது என்பதல்ல, எதிர்கட்சிகள் பேசுவதாலேயே கைது செய்யக்கூடிய ஒரு போக்கு இருந்தால் முதல் ஆளா நான் கண்டிப்பேன், அது வேற. எடப்பாடி பழனிசாமியின் மீதான விமர்சனம் எனக்கு இருக்கிறது. என்றைக்காவது இப்படி அவமரியாதையா பேசியிருக்கனா? ஒருமையில பேசியிருக்கிறேனா எடப்பாடி பழனிசாமியா? இல்ல. மாண்புமிகு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சட்டமன்ற எதிர்கட்சி தலைவர் இப்படிதான் பேசியிருக்கிறேன், பேச மாட்டேன். அதிமுக யாரையாவது இப்படி பேசியிருக்கிறேனா? நாம் தமிழர் கட்சியின் மீதான விமர்சன பார்வைகள் வைக்கின்ற பொழுது என்றைக்காவது நான் அப்படி பேசியதுண்டா? அண்ணன் திரு சீமான்னு சொல்லி தான் விமர்சிச்சிருக்கிறேன். ரைட்டா? டாக்டர் கிருஷ்ணசாமி என்று சொல்லி தான் விமர்சிக்கிறோம். மாற்றுக்கிறது ஏன் உங்க கட்சியிலேயே அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் தான் விமர்சிக்கிறோம், அண்ணாச்சி பொன்னாரன் தான் விமர்சிக்கிறோம், சகோதரி வானதி சீனிவாசன் தான் விமர்சிக்கிறோம்.
சரியா? ஐயா இலகணேசன் சொல்லி தான் விமர்சிக்கிறோம். உங்க மரியாதை இருக்க, உங்க லட்சணம் அப்படி இருக்கு. அதனால நீங்க உங்க தரத்தை குறைச்சிட்டீங்க. உங்க தரத்துக்கு ஏற்ற மாதிரி தான் மரியாதை வரும். இப்போ ஆனா இவங்க பேசுறதெல்லாம் பாருங்க. இப்போ இன்னைக்கு மஹுவா மைத்ரா ஒரு காணொலி பதிவேற்றிருக்கிறார். எந்த மஹுவா மைத்ரா? இவர்கள் வந்து நாடாளுமன்றத்திலிருந்து தகுதி நீக்கம் செய்து வெளியேற்றினார்கள். அந்த நாடாளுமன்ற உறுப்பினர், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிங்கம் மாதிரி கர்ஜித்தார் நாடாளுமன்றத்தில். இவனுங்க யாருக்கும் அவ அவருடைய கேள்விக்கு பதில் சொல்ல திராணி இல்லை, ஆட்சி கட்சியாக இருக்கக்கூடிய பாஜகவிற்கு. உடனே அவர் என்ன பண்ணாங்க, நீங்க வந்து உங்களை சஸ்பெண்ட் பண்றோன்னு, இது டிஸ்மிஸ் பண்றோன்னு டிஸ்மிஸே பண்ணி வெளில அனுப்பிட்டாங்க. நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து அவரை நீக்கம் செய்து விட்டார். அந்த மெஹுவா மொய்த்ரா ஒரு வீடியோ பதிவேற்றிருக்கிறார். அந்த வீடியோவில் அந்த வீடியோ நீங்க பாருங்க. அந்த வீடியோ வந்து மெஹுவா மைத்ராவுடைய ட்விட்டர்ல இருந்த வீடியோ நான் உங்களுக்கு ஸ்க்ரீன்ல காட்டுறேன், நீங்க பாருங்க. பார்த்துட்டீங்களா? இந்த வீடியோ என்னன்னா, இப்ப போர் நடக்குது, இஸ்ரேல் பாலஸ்தீனம் போர். இஸ்ரேலுக்கு மறு கட்டுமானம் செய்வதற்கு, இஸ்ரேலையும் போரினால் பகுதி பகுதியில் பாதிக்கப்பட்டிருக்கிறது அல்லவா, அதை மறு கட்டுமானம் செய்வதற்கு தொழிலாளர்கள் தேவை. அந்த தொழிலாளர்கள் உத்தரப்பிரதேசத்திலிருந்து இஸ்ரேலுக்கு வேலைக்கு செல்கிறார்கள். கியூல நிக்கிறான் லட்சக்கணக்கில். உத்தரப்பிரதேசத்தில் நீங்க அயோத்தியில ராமர் கோயிலை திறந்துட்டீங்க, ஆனால் உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அப்பாவி ஏழை எளிய தொழிலாளர்களுக்கு வேலை இல்லை. அவன் இஸ்ரேல் போர் நடைபெறக்கூடிய பகுதிகளில் மறுசீரமைப்பு பணிகளுக்காக தன் உயிரை பணயம் வைத்து போகிறான். இதுதான் இவங்க வளர்ச்சி. அதுல ஒருத்தர்கிட்ட கேட்கறாங்க, ஒரு தொழிலாளிட்ட, நீங்க அங்க அங்க போர் நடக்கும் பகுதிகளுக்கு செல்கிறீர்களே வேலைக்கு, உங்கள் உயிரின் மீது பயம் இல்லையா, உங்க உயிருக்கு அச்சுறுத்தல் இல்லையான்னு கேட்கும்போது அந்த தொழிலாளி சொன்னது வைரலாச்சு. அந்த தொழிலாளி சொல்கிறார், இங்கிருந்து பட்டினியால் சாவதை விட, நல்லா புரிஞ்சுக்குங்க, இந்தியாவிலிருந்து பட்டினியால் சாவதை விட போர் முனையில போய் சாவறது பரவாயில்லைன்னு சொல்லிட்டு போறாங்க. அப்ப எவ்வளவு நீங்க எவ்வளவு ஆபத்தான வேலைகளுக்கு கூட செல்வதற்கு தயாரான மனநிலையில் இன்றைக்கு வட இந்தியாவை வைத்திருக்கிறது பாஜக. இதான் பாஜக ஆட்சியோட லட்சணம். உத்தரப்பிரதேசத்துல இதான் யோகி ஆதித்யநாத் ஆட்சியினுடைய நிலைமை இதுதான். இதெல்லாம் வைத்துக்கொண்டு இவங்க பேசுற பேச்சு இருக்குல்ல, ஆவும் ஏதேனும் ஒன்றை பண்ணி, நான் ஏன் திருப்பி திருப்பி பாஜக வேண்டாம் அப்படின்னு சொல்றேன்னா, தமிழ்நாட்டுக்குள்ள சொந்த கட்சி பெண்களையே இப்படி போட்டு அடிக்கிறானுங்கள, அத்துமீறுகிறார்களே இவர்கள். நாளை தமிழ்நாட்டில் இப்ப ஆட்சிக்கு வரல, இன்னும் நாலு பெர்சன்டேஜ் கூட இல்லை ஓட்டு, மூணு பெர்சன்டேஜ் நாலு பெர்சன்டேஜ் வாக்கு வங்கி வைத்திருக்கின்ற பொழுதே இந்த ஆட்டம் என்றால் தமிழ்நாட்டில் பாஜக ஒருவேளை வராது. வரவே பயப்படுறாரு. அங்க ஒருத்தர் நான் சொன்னோன்னே பயந்துட்டாரு ஒரு அண்ணாச்சி. ஐயையோ, ஒரு ஒரு தங்கச்சி வந்து பதறுது, ஐயையோ அண்ணே என்ன சொல்றீங்க, நாங்கெல்லாம் எங்க இருக்கிறதா போறதான்னு. பயப்படாதீங்கம்மா, வராது. ஒரு பேச்சுக்கு சொல்றேன், ஒருவேளை வந்துச்சுன்னா என்ன ஆகும்? இப்ப நான் சொல்லும் போதே உங்களுக்கு பயம் வருது இல்லை?
அதனால இந்த இந்த லட்சணத்தெல்லாம் இவர்கள் இருக்கிறார்கள். இவர்களால் சொந்த கட்சியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு கூட பாதுகாப்பு இல்லை என்பதை உணர்ந்து இவர்களை அப்புறப்படுத்துவோம். இவர்களுக்கு இந்த மண்ணில் நாம் இடம் கொடுக்க வேண்டாம் என்பதை சொல்லி இந்த தனிப்படை அமைத்திருக்கக்கூடிய காவல்துறையினருக்கு சீக்கிரம் கைது செய்யுங்கள், பிடிச்சி உள்ளே போடுங்க. உள்ளே போட்டு யார் திருமாவளவன் யாருன்னு கேட்டார்ல amar prasad, திருமாவளவனுடைய இந்த ஒரு படத்துல இந்த காதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்துக்கிட்டே இருப்பார் ஒருத்தர். அவரை பிடிச்சி என்ன பண்ணுவாங்கன்னா சேர்ல கட்டி போட்டு ஒரே காதல் படங்களாக போட்டு காட்டுவாங்க பத்திரிகையில. அந்த மாதிரி என்ன பண்ணுங்க, இவரை பிடிச்சி உள்ளே போட்டு திருமாவளவன் பேசிய வீடியோக்களை காணொலிகளை போட்டு விடுங்க, பார்க்கட்டும், கேட்கட்டும். அம்பேத்கர் யாரு, பெரியார் யாரு, சமத்துவம்னா என்ன, சமூக நீதினா என்னன்னு திருப்பி திருப்பி கேட்டாலாவது புரியுதா, மண்டையில ஏதாவது ஏறுதா, மனிதனாக மாறுகிறார்களா அப்படிங்கிறத பார்ப்போம். ரைட், அதை சொல்லி மீண்டும் ஒரு முறை தமிழ் கேள்விக்கு உங்கள் ஆதரவை தாருங்கள் என்பதை வேண்டி கேட்டு Tamil Kelvi சப்ஸ்கிரைப் பண்ணுங்க என்று சொல்லி விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.